பார்க்க முடிகிறது. நேரத்தினுடைய அருமையை கருதாமல் அல்லாஹ் நமக்கு காலத்தை இந்த உலகத்திலே வாழ்வதற்கான வாய்ப்பாக தந்திருக்கிறான். மறுமையினுடைய முடிவை அடைவதற்கான வாய்ப்பாக இறைவன் வழங்கியிருக்கிறான். இதை சரியாக பயன்படுத்த வேண்டும். இதை வீணான காரியத்தில் பயன்படுத்தக்கூடாது. விளையாட்டாக இதை கையாளக்கூடாது. இதனுடைய அருமையை உணர்ந்து பயனுள்ள வகையிலே இதை கழித்தால்தான் நமக்கு வெற்றி உண்டு என்பதை உணராத ஒரு சாராராக இளம் தலைமுறையினர் இருப்பதை பார்க்கிறோம். செல்போன்களிலேயும் சமூக வலைதளங்களிலேயும் கேம்களிலேயும் இன்றைக்கு தன்னுடைய பெரும்பான்மை நேரத்தை கழிக்கிறார்கள். சில இளைஞர்களிடத்திலே நாம் ஒவ்வொரு ஊர்களிலேயும் இளைஞர்கள் தொடர்பான பல்வேறு நிகழ்ச்சிகளை நம்முடைய ஜமாத் சார்பாக நடத்தினோம். அந்த நிகழ்ச்சியிலே பங்கெடுத்த இளைஞர்களிடத்தில் ஒரு நாளைக்கு நீங்கள் சராசரியாக எத்தனை மணி நேரம் உங்களுடைய மொபைல் போனை யூஸ் பண்ணுவீங்க என்று கேட்கிறோம். அப்போது பெரும்பான்மையான இளைஞர்கள் சொன்ன பதில் சராசரியான கால அளவு என்ன தெரியுமா? ஒரு நாளைக்கு சராசரியாக 8 மணி நேரம் இளைஞர்கள் தங்களுடைய மொபைல் போன்ல நேரத்தை கழிக்கிறாங்க. இது சராசரி. சில இளைஞர்கள் சொல்லுகின்ற பதிலை பார்த்தால் நமக்கே வியப்பாக இருக்கின்ற அளவுக்கு 12 மணி நேரம் எல்லாம் யூஸ் பண்றாங்க. மொத்த ஒரு நாள்ல நமக்கு இருக்கிற நேரமே 24 மணி நேரம் தான். இதுல 8 மணி நேரம் தூக்கம் என்று கழித்து விடுவோம். 8 மணி நேரம் தூக்கத்துக்கான நேரத்தை கழித்து விட்டால் மீதம் இருப்பது 16 மணி நேரம் தான். இந்த 16 மணி நேரத்துல செயல்படுவதற்கான கால அளவாக இருக்கிற ஒரு நாளைக்கு இருக்கிற 16 மணி நேரத்துல 12 மணி நேரம், 8 மணி நேரம் மொபைல் போன்ல தன்னுடைய நேரத்தை இளைஞர்கள் செலவழிக்கிறார்கள் என்றால் இளைஞர்களுடைய போக்கு, இளைஞர்கள் தங்களுடைய வாழ்வை பயன்படுத்துகின்ற நிலை எப்படி இருக்கிறது யோசித்து பாருங்கள். அந்த செல்போன்ல அப்படி என்ன பண்றாங்க? 8 மணி நேரம் யூஸ் பண்றாங்க, 12 மணி நேரம் யூஸ் பண்றாங்கன்னா மார்க்கத்தை அறிந்து கொள்கிறார்களா? குர்ஆன் ஹதீஸை தெரிந்து கொள்கிறார்களா? மறுமை வெற்றிக்கான வழியை அடைந்து கொள்கிறார்களா? வீணான காரியங்கள் சமூக ஊடகங்கள்ல, பேஸ்புக்கில், வாட்ஸ்அப்பில், இன்ஸ்டாகிராமில் தங்களுடைய நேரத்தை செலவழிக்கக்கூடியவர்களாகவும், கேம்களிலே தன்னுடைய நேரத்தை வீணடிக்கக்கூடியவர்களாகவும், வீணான விளையாட்டான காரியங்களிலே சமூக வலைதளங்களில் வெளியிடப்படுகின்ற ரீல்ஸுகள்ல மூழ்கக்கூடியவர்களாகவும் இளைஞர்கள் இன்றைக்கு இருப்பதை பார்க்கிறோம். அப்ப ஒரு நாளையினுடைய பெரும்